Hi friends, welcome to my channel. தோசைக்கல்ல ice கட்டி போட்டால் என்ன நடக்கும்? காலையில் இல்லத்தரசிகளுக்கு இருக்கக்கூடிய அவசர அவசரமான அந்த வேலையில் இந்த தோசை ஊற்றுறதும் ஒன்று. ஆனால் அவசரமாக தோசை ஊற்றும் போது தான் இந்த தோசை சரியாகவே வராது. தோசை கல்லிலேயே ஒட்டிக்கும். தோசை கல்லுக்கும் இல்லத்தரசிக்கும் ஓயாத சண்டை தான் வரும். இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க என்ன செய்யறது? இதோ இந்த பயனுள்ள வீட்டு குறிப்பு உங்களுக்காக. அவசரத்துக்கு தோசைக்கல்ல ஊற்றிய தோசை சரியாக வரலையா? ஃப்ரீசர்லேருந்து ஒரு ஐஸ் கட்டியை எடுங்க. அதை தோசைக்கல்ல நடுப்பக்கம் ஓரம் எல்லா இடத்துலையும் அந்த ஐஸ் கட்டியை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. பிறகு அந்த தோசைக்கல்ல தோசை ஊற்றி பாருங்கள். தோசை ஹோட்டல் ஸ்டைலில் மொறு மொறுன்னு சிவந்து சூப்பராக வரும். ஒரு ஐஸ் க்யூப் அல்லது ரெண்டு ஐஸ் க்யூப் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. எடுத்து தோசைக்கல்ல இந்த மாதிரி தேய்ச்ச பிறகு தோசை ஊற்றி பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. தோசை அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக வரும். இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலிண்டரை இந்த மாதிரி வெறுமனே தரையில் வைக்கிறதுனால கீழே கரை பிடிச்சி ஒரே அசிங்கமாக இருக்கும், பார்க்கவே நல்லாவே இருக்காது. அதுக்கு தான் இப்போ ஒரு ஈஸியான டிப் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இந்த மாதிரி சிலிண்டர் கடியில் ஒரு மேட்டை போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா டைல்ஸில் இந்த மாதிரி அசிங்கமாக கரை பிடிக்காது. கூடவே நம்ம இந்த சிலிண்டரை நகர்த்துறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடையிலேருந்து நிறைய முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்துட்டீங்களா, இல்லை மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்துட்டீங்களா அப்படின்னா அதை நீண்ட நாட்களுக்கு கெட்டு போகாமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்றதுக்கு தான் இந்த டிப்பு. ஃபஸ்ட்டு நீங்கள் வச்சுருக்க எல்லா முருங்கைக்காயும் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா தடவி விட்டுக்கோங்க. இப்போ இருக்க முருங்கைக்காயை கொஞ்சமாக அதில் போட்டுட்டு குலுக்கி விட்டுக்கோங்க. மறுபடியும் மீதமுள்ள எல்லா முருங்கைக்காயும் போட்டுட்டு மேலே லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு மறுபடியும் குலுக்கிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீண்ட நாட்களுக்கு முருங்கைக்காய் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த முருங்கைக்காய் மேலே எண்ணெய் நல்லா ஒட்டி இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் வாடவே வாடாது. இப்போ இந்த டப்பாவை மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க. பண்ணுறதுனால ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜை திறந்தாலே ஒரே பேட் ஸ்மெல்லாக வருதா? அதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பவுலில் அந்த எலுமிச்சம்பழ சாறை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போது அந்த பிழிஞ்சு விட்ட எலுமிச்சம்பழ சாறை அந்த பேப்பர் மேலே கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போது அந்த பேப்பரை கசக்கி ஒரு பவுலில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஒரு ஓரத்தில் வச்சுருங்க. இப்போது ஃப்ரிட்ஜில் இருக்க அந்த பேட் ஸ்மெல்லை எல்லாத்தையுமே இந்த வெள்ளை பேப்பர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஒரு நாள் ஃபுல்லாகவே அந்த பேப்பரை அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு தூக்கி போட்டுருங்க. இதே மாதிரி நீங்கள் அடிக்கடி இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரிட்ஜு பேட் ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும்.
அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்க கண்ணாடி பாட்டிலை பயன்படுத்துறதுக்கு ரொம்பவே பயமாக இருக்கா? வீட்டில் இருக்க கண்ணாடி பாட்டிலுக்கு இந்த மாதிரி சாக்ஸ் போட்டு விடுங்க. சின்ன சின்ன குழந்தைகளுக்கு காலில் போடும் சாக்ஸு உங்கள் வீட்டில் இருந்தால் அதை இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு விடுங்க. கண்ணாடி பாட்டில் ஒன்றோட ஒன்று உரசி உடையாது. கண்ணாடி பாட்டில் கீழே விழுந்து உடஞ்சாலும் பெருசாக உங்களுக்கு காயம் ஏற்படாது. இந்த பாட்டிலோட சைஸுக்கு பார்த்தீங்கன்னா பேபி சாக்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் பெரிய சாக்ஸாக எடுத்துக்கிட்டேன். அதனால் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு மீதம் இருக்கிறத இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், சாக்ஸ் போட்டு விட்ட பிறகு இந்த பாட்டில் பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். க்யூட்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இனிமேல் கீழே விழுந்தாலும் நீங்கள் பயப்படவே தேவையில்ல. கண்டிப்பாக இந்த பாட்டில் உடையாது. இப்போ பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால நமக்கு கன்ஃபியூஷன் ஆகும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதி ஒட்டிக்கலாம். இந்த க்யூட்டான டிப்பை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.